வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. இப்ப கூத்தாடிகள் ரெண்டு பட்டா ஊரையே கொண்டாடப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். விஜய் டிவி மற்றும் சன் டிவிக்கு இடையே கடும் போட்டி ஏற்பட்டு வருவதை நாமும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். விஜய் டிவியின் மெகா ஹிட் ஷோவை தயாரித்த மீடியா மேஷன் நிறுவனத்தையே சன் டிவி தன் கைக்குள் கொண்டு வந்துவிட்டது. இதனால் விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பெரிய அளவில் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. இதை இந்த சேனல் ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அடுத்தடுத்து நடக்கும் விஷயங்களை வைத்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என்ன பண்ணாலும் குக் வித் கோமாளி சீசன் ஐந்து நிகழ்ச்சியில் எந்த சுவாரஸ்யத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. சன் டிவில டொப் குக்கு டூப் குக்கு என்ற நிகழ்ச்சி சிரிப்பலையில் பட்டையை கிளப்பி வருகிறது. இதனால விஜய் டிவி புதிய முடிவை எடுத்திருக்கிறது. இதற்காக அவர்கள் மணிமேகலையை தேர்வு செய்திருக்கிறார்கள். குக் வித் கோமாளியின் பிரபலமான சீசன்களில் கோமாளியாக வந்து பட்டியை கிளப்பி கொண்டிருந்தார் மணிமேகலை. சிவாங்கி குக்கான பிறகுதான் கோமாளியாக இருக்க மாட்டேன் என விஜய் டிவியிடம் சண்டை போட்டு அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளினியானார். இப்போது அந்த நிகழ்ச்சிக்கு டிஆர்பி இல்லாதால் மணிமேகலையை மீண்டும் கோமாளியாக்கி விட்டார்கள். இது இந்த வாரம் மட்டும்தான், இந்த சீசன் முழுக்கவா என இனித்தான் தெரியும். மணிமேகலை கோமாளியாக பெரிய அளவில் ரசிகர் கூட்டத்தை வைத்திருந்தவர். அதில் அவர் போட்ட சோட் ஆஃப் ஹிம் கெட்டப்பில் இந்திய அளவில் ரெண்டானது. இதனால் தான் மீண்டும் மணிமேகலையை கோமாளியாக்கி சோதனை செய்கிறது விஜய் டிவி. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.